ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Week 39 TRP வந்தாச்சு. எல்லா சேனல்ஸோடைய டிஆர்பி ரேட்டிங்ஸ் டெலிடாக்ஸ் Hema சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் TRP Analysis week 39க்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டாப் 5ல சேஞ்சஸ் இருக்கு. இந்த வீக் டாப் 5 சீரியல்ஸ் எல்லாமே சன் டிவி சீரியல்ஸ் தான். எப்பவுமே சிறகடிக்க ஆசை டாப் 5ல இருக்கும். லாஸ்ட் வீக் டாப் 5ல 5th பிளேஸ்ல இருந்தாங்க. இந்த வாரம் 6th பிளேஸ்க்கு போயிருக்காங்க. ஸோ அதனால டாப் 5மே பார்த்தீங்கன்னா கயல், சிங்கப்பெண்ணே, மூன்று முடிச்சு, மருமகள் அண்ட் சுந்தரியுமே டாப் 5ல வந்திருக்காங்க. சன் டிவியை பொறுத்த வரைக்கும் நிறைய சீரியல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எஸ்பெஷலி சொல்லணும்னா டாப் 5 சீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த பிரைம் டைம் சீரியல்ஸ் எல்லாமே செம்மையாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவுமே பர்டிகுலராக 6:30 அந்த 7 o'clock slot வந்து செம்மையாக ரைஸ் ஆகிருக்கு. ரீசன் என்னன்னு தெரியல, ஒரு வேளை ஹை வோல்டேஜ் ஸ்டாக் போகுதா என்னன்னு சொல்லிட்டு. Because Ramayanam launch பண்ணதுலேருந்து இவ்வளோ ரேட்டிங்ஸ் எடுத்ததே கிடையாது. எப்பவுமே 5+, 4+ இருந்தவங்க இந்த முறை அப்படியே சடனாக ரேஸ் ஆகி 1+க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகி 6.82 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்த சுந்தரி சீரியலுமே பார்த்தீங்கன்னா 7லேருந்து 8.52க்கு ரேஸ் ஆகியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எவ்வளோ ரேட்டிங்ஸ் வந்து சுந்தரி சீரியல் 7 மணி ஸ்லாட்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ சன் டிவியில் 6:30க்கே வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகியிருக்கு ரேட்டிங்ஸ் வைஸ். அதை அப்படியே கண்டினியூ பண்ணி எல்லா சீரியல்ஸுமே வந்து வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதுவுமே கயல் சீரியல் நம்பர் 1ஆக இருந்தாலுமே ரொம்ப நாளுக்கு அப்புறம் 10+ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க இந்த ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக்ல. இன்னும் மேரேஜ் மார்னிங்கே வரல, இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேட்டிங்ஸ் வருது. இன்னும் கயல், எழில் இவங்களுடைய மேரேஜ் அப்போ இன்னுமே டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். பட் ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்ஸ் எல்லாமே சன் டிவியை பொறுத்த வரைக்கும் டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. எக்ஸப்ட் இலக்கியா சீரியல் மட்டும்தான் ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. மற்ற எல்லா சீரியலுமே வந்து டிக்ரீஸ் தான். சன் டிவியில் வீக் 39 வேற லெவல் ராக் பண்ணியிருக்காங்க டிஆர்பி வைஸ். அப்படியே விஜய் டிவிக்கு வந்தோம்னா விஜய் டிவிலுமே வீக் 39 எல்லா சீரியல்ஸுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. பர்டிகுலராக வந்து தங்க மகள், கண்மணி அன்புடன் சக்திவேல் மட்டும்தான் டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. மற்றபடி எல்லா சீரியல்ஸுமே செம்மையா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 இந்த வாரமுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் கண்டினியூ ஆகியிருக்காங்க. வித் 7+ வந்து தொட்டு இருக்காங்க. அதே போல ஆஹா கல்யாணமும் சூப்பர் இம்ப்ரூவ்மெண்ட், 5.4ல இருந்து 6க்கு டைரக்டா வந்திருக்காங்க. அண்ட் மகாநதி எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தா அந்த மேரேஜ் ட்ராக் டிஆர்பி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4.6ல இருந்து 5.35க்கு சடன் செம்மையா இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க 7 o'clock ஸ்லாட்ல. அதே போல 10:30 10 o'clock ஸ்லாட்டான நீ நான் காதல், 6:30 ஸ்லாட்டான 3 வீட்டுக்கு வீடு வாசப்படி வந்து 3.06 ரொம்ப நாளைக்கு அப்புறம் 3+ ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரம் விஜய் டிவியோடைய அந்த ஸ்லாட் இருக்கு இல்லையா, 6 and 6:30 ஸ்லாட்டை விஜய் டிவி தான் வந்து செகண்ட் ஸ்லாட் லீடர் ஆகியிருக்காங்க. Because ஜீ தமிழ் வந்து ஒரு 2 to 3 வீக்ஸாக கண்டினியூ ஆகியிருந்தாங்க ஸ்லாட் லீடர்ஸாக. இந்த வாரம் அவங்க அந்த ஸ்லாட்ஸை இழந்திருக்காங்க. விஜய் டிவிக்குமே வீக் 39 ஒரு நல்ல வீக்காக அமைஞ்சிருக்கு, அதில் டவுட்டே கிடையாது.
அதை தொடர்ந்து ஜீ தமிழுக்கு வந்தோன்னா நிறைய சீரியல்ஸ் டிக்ரீஸ் ஆகியிருக்கு. சில சீரியல்ஸ் மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. பிரைம் டைம்ல நெஞ்சத்தை கில்லாதே, அந்த ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக், அப்புறம் வள்ளியின் வேலன், அப்புறம் அண்ணா சீரியல் மட்டும் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அப்புறம் மாரி, நினைத்தாலே இனிக்கும் எல்லாமே வந்து அப்படியே டிக்ரீஸ் ஆகியிருக்கு. எக்ஸப்ட் நானே வருவேன் சீரியல் மட்டும் அங்கே இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல. ஈவன் நினைத்தாலே இனிக்குமே பார்த்தீங்கன்னா 3.36ல இருந்து 2.89க்கு குறைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தான் மாரி, நானே வருவேன் எல்லா சீரியல்ஸுமே வந்து எங்கே டிக்ரீஸ் ஆனதுனால விஜய் டிவி வந்து அங்கே ஸ்லாட் லீடர் ஆகியிருக்காங்க. மற்றபடி ஜீ தமிழில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லைன்னு தான் சொல்லணும் Week 39 பொறுத்த வரைக்கும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.